T N P S C group two previous question Tamil பாருங்கள். விழலுக்கு இறைந்த நீர் போல, இதன் பொருள் பயனுள்ள செயலா, பயனற்ற செயலா, எதிர்பாரா செயலா, எதிர்பாரா செயல்னா இது ஒரு பயனற்ற செயல் தான். அடுத்தது பாருங்கள், மடை திறந்த வெள்ளம் போல உவமையால் விளக்கப்படும் பொருள் என்ன? வெளிப்படைத்தன்மை, தெள்ள தெளிவாக, தடையின்றி, மிகுதியாய், எரி எளிதில் மனதில் பதித்தல். அப்படின்னா இங்கே பாருங்கள், மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி போய்கிட்டே இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், கவிதாவால் உரை படிக்கப்பட்டது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியமா, செயற்பாட்டு வாக்கியமா, தன்வினை வாக்கியமா, பிறவினை வாக்கியமா? கவிதாவால் அப்படின்னு சொன்னாங்க, செயற்பாட்டு தான் இது. அடுத்தது பாண்டியர்களின் கப்பற் படைத்தளம் எதுன்னு கேட்டால் தொண்டியா, கொற்கையா, முசிறியா, தூத்துக்குடியானா முசிறி தான். அடுத்தது தன்மலன் இலக்கண பண்பு பெயரா பண்பு தொகைனா பண்பு தொகை தான். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.